அந்த அந்த தெரிகின்றது வேல். முன் எச்சரிக்கை தெரிவித்திருக்கின்றார்கள். பார்க்கும்போதே ஒரு குளிக்கும் இடம் போல தெரிகின்றது. அனைவருக்கும் இந்த நேரத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் கௌசி. நாங்கள் இப்போதும் எங்க இருக்கிறோம் என்று பார்த்தால் இலங்கையில் மட்டக்களப்பு தாந்தாமலை என்ற இடத்துல தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இந்த இதை பார்த்தால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த எச்சரிக்கை விட்டிருக்கின்றார்கள். ஆபத்தை ஏற்படுத்தும் காட்டு மிருகங்கள், மலைப்புலிகள் உள்ள பிரதேசம் என்று இந்த முன்னெச்சரிக்கை விட்டிருக்கின்றார்கள். ஆலய பரிவாண சபை ஸ்ரீமுருகன் ஆலயம் தாந்தாமலை. அதாவது இந்த இடத்தை பார்த்தோமானால் இதால் தான் இந்த ஒரு முனிவர் வாழ்ந்த இடம் ஒன்று இருக்கின்றது. அவர் பேருடைய அவருடைய பேர் வந்து முத்தையா முனிவர் என்று தெரிவித்திருந்தார்கள். அந்த முனிவர் வந்து இறந்து விட்டார். ஆனால் அந்த அவர் இருந்த அந்த அவர் வசித்த அந்த இடத்தை தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். ஆனால் முன்னெச்சரிக்கை பார்க்கும்போதே பயம் வருகின்றது. இருந்தாலும் அந்த இடத்தை நாம் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். காணொலியில் அதை பற்றி தான் ஒரு ஆபத்தான ஒரு பாதையில் தான் நாம் இப்போது செல்ல போகின்றோம். உயிருக்கு எந்த விதத்திலும் ஒரு உத்தரவாதம் இல்லாத இந்த பாதையில் தான் நாம் சென்று அந்த அவருடைய அந்த இடத்தினை நாம் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம் விரிவாக. ஆம், இந்த இந்த பாதையில் தான் நாம் பயணிக்க போகின்றோம். இந்த பாதையில் ஒரு ஆபத்தான ஒரு பாதையாகத்தான் தெரிகின்றது. முன் எச்சரிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். தான் பயணித்திருக்கிறார்கள் போல் இருக்கிறது. இதாலே செல்வோம். பயமாகத்தான் இருக்கின்றது. ஒரு அரவம் போல் தான் இந்த பாதையானது காணப்படுகின்றது. ஜானை வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
பார்க்கின்றவர்களில் அனுபவங்கள் இருந்தால் என்னை கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஆமாம், அந்த முனிவர் வாழ்ந்த அந்த இடத்துக்கு இப்போது நாங்கள் வந்துவிட்டோம். அந்த இடத்துக்கு வந்த அனுபவங்களை பார்க்கின்ற இந்த காணொலியை பார்க்கின்ற உறவுகளுக்கு அனுபவங்கள் இருந்தால் மறக்காமல் நானும் இங்கே வந்திருக்கின்றேன், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது அந்த இடத்துக்கு செல்வதற்கு. பாதைகள் பார்க்கும்போது இந்த சீர் செய்யப்பட்டிருக்கிறது போல் தெரிகிறது. காட்டில் அவர் வசித்திருக்கின்றார். இது ஒரு போர் மாதிரி தெரிகின்றது.
அந்த முனிவர் இந்த இடத்தை அவர் தான் அந்த ஆரம்பத்தில் பராமரித்து வந்திருக்கின்றார். இப்போ அந்த முனிவர் வந்து இறந்து விட்டார். அந்த முனிவருடைய பேர் வந்து முத்தையா முனிவர் என்று கூறுவார்கள். மலைகள் மட்டும் குறைவில்லாமல் காணப்படுகின்றது. இது வந்து என்னத்துக்காக கட்டப்பட்டதுன்னு தெரியவில்லை. ஆனால் இப்போது இருக்கும் நிலைமையை பார்த்தால் உங்களுக்கு விளங்கும். இந்த புதிதாக தெரிகின்றது. இதெல்லாம் வந்து இப்போது அவர் அவர் இறந்த பிற்பாடு இதெல்லாம் வந்து சீர் செய்யப்பட்டிருக்கிறது என்று தான் தெரிகின்றது. அந்த அந்த தெரிகின்றது வேல். இதைத்தான் இந்த முத்தையா அந்த முனிவர் ஐயா அவர்கள் வழிபட்டு வந்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அது உண்டியல் ஒன்று இருக்கிறது. இந்த ஒரு போர் போல் இருக்கின்றது. எப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை பார்க்கும்போதே ஒரு விசித்திரமாக தெரிகின்றது. இதைத்தான் அவர் வழிபட்டு வந்திருக்கின்றார். மலைகளால் குடையப்பட்டிருக்கிறது. இதில் என்ன எழுத்துக்கள் இருக்கின்றது. ஓம் முருகா என்று எழுதப்பட்டிருக்கின்றது.
இல்லை, எதால கீழே இறங்கி போவது என்று தெரியவில்லை. இதிலும் என்ன எழுத்துக்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இருக்கின்றது படி, அப்படித்தான் இறங்க வேண்டும் போல. இதில் என்னவோ என்றார். புனிதமான இடம் என்று இதில் அந்த மரம் அந்த மலைகளால் எவ்வாறு செல்லுகின்றது என்று பாருங்கள். இதற்களாலும் ஒரு படிகள் இந்த அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதிலும் படி அமைக்கப்பட்டிருக்கின்றது ஏறிச் செல்வதற்கு. இது அருகிலும் தெரிகின்றது. இந்த இதுகளிலும் அந்த ப படிகள் அமைக்கப்பட்டு தெரிகின்றது. இதில் இயற்கையின் அழகு ஒரு அழகு தான் உண்மையில். படி அமைக்கப்பட்டிருக்கின்றது.
அடுத்ததாக நாம் பார்க்க போவது வந்து அதாவது இதில் தான் குளிக்கும் இடம் போல தெரிகின்றது. அந்த முனிவர் இதுதான் குளித்திருக்கின்றார் போல. இதுக்குள் தண்ணி குறைவாக கிடக்கின்றது. அந்த மலை எவ்வாறு இருக்கின்றது அழகாக. எழுத்துக்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. மெய்யடியார்களே ஓ முருகா என்று எழுத்துக்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலும் ஒரு வழிபாடுகள் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் படி அமைக்கப்பட்டிருக்கின்றது செல்வதற்கு. பூக்கள் பூத்து கிடக்கின்றது.
அந்த தெரிகின்றது தாந்தாமலையில் அப்பன் முருகன் பதி அமர்ந்திருக்கும் இடம். இதிலும் ஒரு கட்டடம் ஒன்று காணப்படுகின்றது. ஆனால் இந்த கட்டடம் இப்போது உடைக்கப்பட்டிருக்கிறது. இதிலும் ஒரு கட்டடம் ஒன்று இருந்திருக்கிறது. அந்த கம்பிக்கூடு வைத்து செய்திருக்கின்றார்கள். பிற்பாடு உடைக்கப்பட்டிருக்கின்றது. சரி உறவுகளே, இவ்வளவுதான் இந்த காணொளியில் நாம் இந்த முத்தையா என்ற அந்த முனிவர் ஐயா அவர்கள் இந்த இட இருந்த இந்த இடத்தை தான் இன்றைய காணொளியை நாம் பார்த்திருந்தோம். இத்தோடு இந்த காணொளியை வந்து நிறைவு செய்து கொள்கின்றோம்.